தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் உச்சம் பெறுகிறது என்ன மாதிரியான பலன்களை தரும்? ஆறுக்குடைய சுக்கிர பகவான் நான்காம் வீட்டிலே மறைகிறார். ஆறுக்குடையவன் என்பால் என்ன அப்படின்னா வியாதி, கடன், கஷ்டம், ரண, ருண, ரோக, சத்ருஸ்தானாதிபதி என்று பெயர். இவர் நான்காம் வீட்டில் உச்சம் பெறுவது எந்த விதமான பலன்களை தரும்? 4 என்பது சுகஸ்தான். இந்த சுகஸ்தானத்திலே நான்காம் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன ஆகிறது என்றால் ஒரு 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 வித்தியாசமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். அதாவது வந்து உங்கள் எக்ஸ்பெக்டேஷன் வேறு, ஆனால் நடந்துக்கிட்டது வேறு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லலாம். உங்கள் எக்ஸ்பெக்டேஷனே என்டையர்லி வேறு. இப்போது ஒரு நாள் என்னாச்சு, ஒரு பேராசிரியர் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, ஒரு கடத்தெருவுக்கு போகிறார். பேராசிரியர் ஒரு கடத்தெருவுக்கு போகிறார். அப்போ அவங்க வீட்டில் இன்ஜினியர் வந்திருக்காரு. இன்ஜினியர் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த இந்த ஆணி செட்டெல்லாம் அடிக்கிறாரு. அப்போது பேராசிரியர்கிட்ட சொல்கிறாரு, யோ போயிட்டு 10க்கு 8 2 வாங்கிட்டு வா, அதே மாதிரி 12க்கு 14 2 வாங்கிட்டு வா, அது மாதிரி சொல்கிறாரு. ஆமாம், இவன் நமக்கு வேலை விடுவான், நம்ம இவனுக்கு வேலை விடலான்னா இவன் நமக்கு வேலை விடுவான் அப்படின்ட்டு இவர் கோச்சிக்கிட்டே இவர் வந்து மார்க்கெட் போகிறாரு. மார்க்கெட் போகும்போது என்ன ஆகுது, அப்போது ஒரு அம்மா குறுக்க மறிக்குது. ஒரு அம்மா, வாங்க சார், வணக்கம் சார், வாங்க சார், நீங்கள் இந்த இதிலலாம் பேசுவீங்களே, டிவியெல்லாம் பேசுவீங்களே, யூடியூப்லாம் பேசுவீங்களே, நீங்கள் ராம்ஜி தானே? ஆமாம்மா கரெக்டு தான், நான் தான் அந்த ராம்ஜி, சொல்லுங்கள் அப்படின்னோடனே, சார் ஒன்றும் இல்லை சார், நாங்கள் உங்களோட தீவிர ரசிகர் சார் நான் அப்படின்னோடனே எனக்கு ஒரே சந்தோஷம். என்ன, இந்த பக்கம் கொத்தனார் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கான். கொத்தனார் வெயிட் பண்ணி 2 மணி நேரம் ஆகுது. 2 ஆணி வாங்கி கொடுத்தா அவன் பாட்டுக்கு ஜன்னலை அடித்து கொடுத்துட்டு போயிடுவான். ஆனால் அந்த ஆணி அடித்து கொடுக்காதனால கொத்தனார் நான் வருவேன்ட்டு அதே கொத்தனார் அங்கேயே வெயிட்டிங்லேயே இருக்கான். எங்கடா ராம்ஜி இந்த மாதிரி கடத்தெரு பக்கம் போனாரே, எதுவும் வாங்கிட்டு வரலையே அப்படின்னு. நான் நினச்சிருந்தா அதை வாங்கியிருக்கலாம். ஆனால் நான் என்ன பண்ணுறேன், அந்த அம்மாட்ட பேசுகிறேன், அந்த சித்ரா அம்மாட்ட பேசுகிறேன். சொல்லுங்கள் சித்ரா, நீங்கள் என்னோடய பதிவு எத்தனை நாளாக பார்க்குறீங்க அப்படின்னா, சித்ரா சார், என் பேர் சித்ரா சார், நான் குற்றாலத்துலேருந்து வரேன் சார், உங்கள் பதிவுனா ரொம்ப பிடிக்கும், Behind Bakthi யில் நீங்கள் எப்பயுமே பேசுவீங்க சார், நான் உங்களோட தீவிர ரசிகை சார் அப்படின்னு அந்த சித்ரா சொன்னுச்சு. சரி சித்ரா சொல்லுதே அப்படின்ட்டு, சரிம்மா ஓகேம்மா, நான் போகணும், எனக்காக வீட்டில் கொத்தனார் வெயிட் பண்ணுறான், நான் போய் 2 ஆணி வாங்கி கொடுத்தா தான் அவன் ஜன்னல் அடிப்பான், என்னை விடுமா அப்படின்னதுக்கு, சார் சார் அப்படிலாம் போகாதீங்க சார், Behind Bakthi நான் எத்தனை வருஷமாக பார்க்குறோன்னு உங்களுக்கு தெரியுமா சார், நான் ஒரு 15-20 வருஷமாக பார்த்துட்ருக்கேன் சார். ஐயோ கம்பெனி ஆரம்பித்தா ஒரு வருஷம் தான் ஆகுது, 15-20 வருஷமா பொய் சொல்கிறதுக்கு ஒரு அளவு இல்லை உனக்கு அப்படின்னா, இல்லை இல்லை அப்படிலாம் ஒன்றும் கிடையாது சார், நீங்கள் அதெல்லாம் பார்க்காதீங்க சார், நீங்கள் எங்கள் வீட்டுக்கு ஒரு ஈடு வந்து உங்கள் காலடி எடுத்து வைக்கணும் சார், எங்கள் அக்கா கவிதா கூட உங்களோட தீவிர ரசிகர் சார் அப்படின்னா, கவிதா, ஆஹா நேராக போனால் கவிதாவையும் பார்த்துடலாம்.
அப்படின்னு இது ஒரு வேலைன்னு என் வேலை போல விட்டுட்டு கொத்தனார் ஃபோன் பண்ணி திட்டுறான். ஓ ராம்ஜி, அந்த ரெண்டு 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 ஸ்க்ரூ வாங்கி கொடுத்தா நான் பாட்டுக்கு ஜன்னல் அடிச்சுட்டு கிளம்புவேன்ல. ஓ நீ ஜன்னல் அடித்து கிழிக்க போகிற, நீ அங்கேயே வெயிட் பண்ணுற, நீ நான் கவிதா பார்த்துட்டு வரேன் இருறா அப்படின்ட்டு நேராக கவிதாவை கூப்பிட்டு போகிறாங்க சார். கிட்டத்தட்ட ஒரு 3 கடத்தரு உள்ளே கூட்டு போயிட்டான். உள்ளே அந்த பொம்பளை கூட்டு போகிறா. அது ஒரு தள்ளாத கிளவி, அது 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 கூட்டு போகுது, அது கூட்டு போகுது. நானும் அது பின்னாடியே போகிறேன். சரி கவிதாவை பார்க்க கூட்டு போகிறாங்க. கவிதா இதோட பொண்ணு போலகுது, கவிதா நம்ம மேலே உசுரே வச்சிருக்கு போல இருக்கே அப்படின்ட்டு உசுரே நீதானே நீதானே அப்படின்ட்டு உள்ளே போகிறேன் சார். உள்ளே போனோன்னா பார்த்தா ஒரு அம்மாவை 2 பேரும் சேர்ந்து கைத்தாங்களாக தூக்கிட்டு வராங்க. அது போயிரும் போல இருக்கு, அவ்வளோதான். அதில் ஒன்றுமே இல்லை. அதில் அது கடைசியாக அது மூச்சு மட்டும்தான் இருக்குது. அதை 2 பேரும் சேர்ந்து தூக்கிட்டு வராங்க. அதுதான் அந்த கவிதா. என்ன அது என்ன ராம்ஜி நல்லா இருக்கீங்களா அப்படின்னுச்சு. சத்தியமாக சொல்கிறேன் சார், நான் வந்து அந்த வீடு ஒரு காங்கிரீட் வீடு, அது வீடு மண் வீடாக இருந்ததுன்னு வச்சுங்களேன், மண் அள்ளி கொடுத்து அப்படியே சாபமாக விட்டுருப்பேன். காலையிலேருந்து அந்த கொத்தனார் பையன் திட்டினான்னு 8 மணிலேருந்து அந்த கொத்தனார்கிட்ட திட்டு வாங்கி 1 மணி வரைக்கும் கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் சைக்கிளில் வந்து அந்த கவிதா யாருன்னு பார்த்தா அந்த கவிதா என்னை பார்த்துட்டு தான் சாவேன்னு வெயிட்டிங்கில் இருக்குது சார் அது. அப்புறமா 2 ஆசீர்வாதத்தை பண்ணி விட்டு போய் தோலை. பின்ன நமக்கு என்ன, பின்ன நடிகை சினேகாவா வரப்போது, நமக்கு வர்றதெல்லாம் இந்த மாதிரி வீணாக போனது தான் வரும். ஆசீர்வாதத்தை பண்ணி விட்டுவிட்டு அப்புறமா வீட்டுக்கு வந்து நைட்டெல்லாம் உட்காந்து தனியாக உட்காந்து அழுது சார். ச்சே கவிதா, இந்த ஒரு படத்தில் சிவ விவேக் சொல்கிற மாதிரி சினேகா, இந்த சினேகாங்கிற பேரில் தாண்டா அழிஞ்சு போனேன், கவிதாங்கிற பேரில் தாண்டா மாட்டினேன் நான் அப்படிங்கிற மாதிரி. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கெல்லாம் 6 கூடியவன் 4ஆம் வீட்டில் வரும்போது 4ங்கிறது என்னென்னா உங்களுடைய சுய பரிசோதனை, உங்களுடைய கற்பு. உங்களுக்குன்னே ஒரு ஆள் வருவான். சார் சார் நீங்களா வரீங்க, சந்தோஷமா இருக்கீங்க, போறீங்க, காசு எது வேணாம், எது காசு வேணாமா, காசு எதுவும் கொடுக்காதீங்க, நீங்களே வருவீங்க போவீங்க. இது என்ன புதுசாக இருக்கு, அங்கே போனால் தெரியும் சங்க பிடிச்சி கடிச்சிருவான். அந்த மாதிரி உங்களுக்குன்னே சில ஆஃபர் வரும், உங்களுக்குன்னே வீணாக போனது, நாளைக்கு சாகுறது, இதெல்லாம் வரும். அதெல்லாம் தான் உங்கள் மேலே லவ் பண்ணும். ஸோ அதனால் தயவு செஞ்சு நீங்கள் இந்த தனுசு ராசிக்காரங்கெல்லாம் யாராவது ஃபேக் ஆஃபரு உங்களுக்கு ஹாய் டார்லிங்னு போட்டாங்கன்னா மரியாதைக்கு ஓடி போயிரு, மரியாதை போயிரு, மரியாதை. நானே இங்கே 5க்கு 10க்கு பிச்சை எடுத்துகிட்டு இருக்கேன், என்னை சங்கரட்டியாக மாட்டி விடுற நீ அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா அது பல பேர் கண்ணுப்பட்டு நம்ம பொழைக்கிறதே உழுவுண்டு இம்புட்டு காண்டி பொழப்பு, அதுலேயும் ஒரு லாரி மண்ணள்ளி போட்டு விட்டு போயிடுவாங்க. அதனால் தனுசு ராசிக்காரர்கள் மிகவும் ஜாக்கிரதையுடன் இருங்கள். கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். அதே மாதிரி வருகின்ற டிசம்பர் 29ஆம் தேதி நடக்கப் போகின்ற இந்த மாதிரி சனிப்பெயர்ச்சி யாகத்தில் கலந்து கொண்டு உங்களுடைய பொருளுதவி அளியுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதவியில் சந்திப்போம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.